அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். அன்னை மரியாளினுடைய பிறப்பு விழாவை கொண்டாட நம்ம தயாரித்து கொண்டிருக்கோம். அதுலேயும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் அன்னை வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னைக்கு திருவிழா இருக்கக்கூடிய நாட்கள் ரொம்பவே சீக்கிரத்தில் வந்துட்டு இருக்கு. இந்த நாளில் அன்னை மரியாளினுடைய ஒரு அற்புதமான ஜெபம், நீங்கள் டைட்டிலில் பார்த்த மாதிரியே பெய்த மழையை நிற்கச் செய்த ஒரு வல்லமையுள்ள ஜெபத்தை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அது என்ன ஜெபம், அந்த நிகழ்வு என்ன நிகழ்வு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த நிகழ்வு நடந்தது ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியோ இல்லை நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியோ கிடையவே கிடையாதுங்க. நம்ம வாழக்கூடிய இந்த இருபதாம் நூற்றாண்டில் வாழும் புனிதையாக வாழ்ந்து இறந்து இன்று உண்மையாகவே புனிதையாக இருக்கக்கூடிய அன்னை தெரேசாவினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. ஒருமுறை அன்னை தெரேசாவும் அவருடைய அருட்சகோதரிகளும் சேர்ந்து வாட்டிகனில் இருக்கக்கூடிய பீட்டர் சதுக்கத்தில் திருத்தந்தையினுடைய திருப்பலியை பார்க்கறதுக்கு போகிறாங்க. ஸோ பீட்டர் சதுக்கத்தில் திருப்பலி எப்படி நடக்கும்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். வெட்ட வெளி அரங்கத்தில் தான் வந்து திருப்பலி வந்து நடக்கும். ஸோ இறை மக்கள் எல்லாருமே வந்து குடை எடுத்துக்கிட்டு தான் போவாங்க எப்பவுமே. ஏன்னா வெயிலாக இருக்கும், சில நேரம் மழையாக இருக்கும், அதனால குடை எப்பொழுதுமே எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி அன்னை தெரேசாவும் அவருடைய சகோதரிகளும் அந்த திருப்பலிக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மழை பெய்து கொண்டு இருக்கு. எல்லாருமே கொடை பிடிச்சிக்கிட்டு தான் திருப்பலி பார்க்குறாங்க. ஆனாலும் திருப்பலி பார்க்குறதுக்கு இடைஞ்சலாக இருக்குது. அந்த நேரத்தில் அன்னை தெரேசா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்களுடைய அருட்சகோதரிகளை பார்த்து, அன்னை மரியாளை நோக்கி மழையை நிற்க செய்யுமாறு ஜெபிங்க எல்லாரும். அப்போ தான் என்ன ஜெபத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, மிகவும் இரக்கமுள்ள தாயே, அதாவது பெர்னதத்தம்மா லூர்து அன்னையை நோக்கி ஜெபித்த அந்த அற்புதமான ஜெபம், மிகவும் இரக்கமுள்ள தாயே அப்படின்ற ஜெபத்தை ஒன்பது முறை அன்னை மரியாளை நோக்கி நம்பிக்கையோடு ஜெபிக்க சொல்கிறாங்க. அருட்சகோதரிகளும் என்ன பண்ணுறாங்கன்னா, கண்களை மூடி ஒன்பது முறை ஜெபத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அன்னை தெரேசாவும் அருட்சகோதரிகளும் சேர்ந்து ஜெபத்தை சொல்லும் பொழுது முதல் முறை சொல்கிறாங்க, மழை நிற்கலை. ரெண்டாவது முறை சொல்கிறாங்க, மழை நிற்கலை. மூணாவது முறை சொல்கிறாங்க, பெய்த மழை இன்னும் அதிகமாக பெய்யுது. ஆனாலும் அவங்க நம்பிக்கையோட அந்த ஜெபத்தை தொடர்றாங்க. எட்டாவது முறை ஜெபத்தை சொல்லும் பொழுதே மழையானது நின்று போகுது. அவர்கள் ஒன்பது முறையும் அந்த ஜெபத்தை சொல்லி முடிச்சுட்டு கண்ணை திறந்து பார்க்குறாங்க. எல்லாருடைய குடைகளும் மடக்கப்பட்டிருக்கு. பெய்த கனமழையானது நின்று போனது. இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு அன்னை தெரேசாவினுடைய வாழ்க்கையில் நடந்ததாக அவருடைய வாழ்க்கை குறிப்பில் நம்ம பார்க்குறோம். அப்போது எவ்வளோ ஒரு புதுமையான ஜெபம்னு பாருங்க. அன்னை மரியாளினுடைய இந்த அற்புதமான ஜெபம் வந்து இயற்கையையே வந்து நிற்க செய்யக்கூடிய அளவிற்கு வல்லமையுள்ள சக்தியுள்ள ஒரு ஜெபமாக இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சிக்கல்கள், போராட்டங்கள், இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நம்ம நம்பிக்கையோடு ஜெபிக்கிறப்ப அன்னை மரியாளினுடைய அற்புத வல்லமையால நமக்கும் இது போன்ற அற்புத நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையிலையும் நடக்கும் அப்படின்றதுக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
இந்த ஜெபத்துல ஒரு அருமையான வரிகள் வரும். என்னன்னா, உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக உலகில் ஒருபோதும் சொல்ல கேள்விப்பட்டது இல்லை என்று நினைத்தருளும். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தைகள் பாருங்க. அன்னை மரியாளை நோக்கி வந்த யாருமே கைவிடப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துல ஒருபோதும் சொல்ல கேள்விப்பட்டது இல்லை. அப்போ அன்னை மரியாளினுடைய அடைக்கலத்தை நம்ம நாடி ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பா அந்த அன்னை நமக்காக பரிந்து பேசி எண்ணில்லா வரங்களை நமக்கு பெற்று தருவாங்க. எனவே நாமும் நம்முடைய கஷ்ட நேரங்கள்ல, சோதனை நேரங்கள்ல, இக்கட்டான சூழ்நிலைகள்ல இந்த மிகவும் இரக்கமுள்ள தாயே அப்படின்ற ஜெபத்தை ஒன்பது முறை ஒரு பக்தி முயற்சியா நம்பிக்கையோடு அன்னை மரியாளை நோக்கி நம்ம ஜெபிப்போம். கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையிலையும் அற்புதங்கள், அதிசயங்கள் கண்டிப்பா நடக்கும். மரியே வாழ்க.